மக்களை, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்களோட A to Z market சேனல்லேருந்து east facing பார்த்தா மாதிரி ஒரு வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, உங்களோட சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இந்த வீடு அவைலபிள் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா six hundred square feet of லேண்டில் கீழே வந்து ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம், மேலே வந்து ரெண்டு பெட்ரூம், அந்த அளவுக்கு அப்படி பிளான் பண்ணியிருக்காங்க இந்த வீடு. மிச்சம் எல்லாமே சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த வீடு தான் இருக்குது. இந்த வீடு வந்து கொஞ்சம் ரெடி டு ஆக்குப்பையில் கொஞ்சம் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குங்க. பார்ப்போம் உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து என்ட்ரன்ஸில் ஒரு நல்ல ஒரு பெரிய மெயின் கேட் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா செப்டி டேங்க்கு, சம்பு எல்லாமே, போரு எல்லாமே வச்சுருக்காங்க. Car parking, washing machine provision இங்கே கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. ஸ்டெப்ஸு மாடிக்கு போகிறதுக்குங்க. ஸோ மெயின் டோர் வந்து மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து உங்களுக்கு வந்து டீக்கில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே சூப்பராகவே இருக்குங்க. உள்ளே என்ட்ரானோன்னா ஹால் தாங்க பார்க்குறோம். ஹால் வந்து இதான் ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஒரு எல் டைப்பில் ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுவுமே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த ஸ்கொயர் டைப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினேழுன்ற சைஸில் இந்த ஸ்கொயர் அமைஞ்சிருக்குங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட்டு, ஃபால் சீலிங்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே வந்து டிவி யூனிட் நீங்கள் வச்சுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் தாங்க. கிச்சன் அக்னிமூலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃப் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க, லாஃப்ட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டுக்கு ஒம்போதுன்ற சைஸில் உங்களுக்கு நல்லா அழகான டைல்ஸ்லாம் ஒட்டி நல்லா சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வென்டிலேஷனுக்காக ஒரு ஓடிஎஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோர் நல்லா ஒரு ஃப்ளஷ் டோர் தான், நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம் நல்லா பெருசாகவே இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினொன்றுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து பெட்ரூம் நல்லா பெருசாகவே இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து ஸ்பாட் லைட்டும் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட்டுங்க. அதோட டோர் வந்து நல்ல ஒரு பிவிசியில் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்டைலிஷாக இருக்குங்க. வாங்க, இப்போ கீழே வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு பார்த்துட்டோம். மேலே வந்து ஒரு பெட்ரூம் அட்டாச்சு டாய்லெட் இருக்குது, அதுவும் போய் பார்த்துடலாம். ஸோ ரஃப் டைல்ஸும் நல்லா பார்க்கிங் டைல்ஸ் சூப்பராக ஒட்டியிருக்காங்க. படிக்கட்டுலேயும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் ஒட்டிருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. மேலே வந்தோடனே இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸு இதில் ஒரு எஸ்எஸ் ரெயிலிங்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு எலிவேஷன் டைலும் அழகாக ஒட்டி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டெப்ஸ் ஒன்று வந்தீங்கன்னா இது வந்து மொட்டை மாடிங்க. மொட்டை மாடியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஒரு துணி காய போடுற மாதிரி நல்லா ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செட் பேக்கு.
இது set back area, open to ஸ்கைன்னு வாங்க, அது மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம் ஒரு டோரு. இதுவும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளஷ் டோர் தான். உள்ளே என்ட்ரானோட இதுதான் வந்து பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமும் ஓரளவுக்கு டீசென்ட் சைஸில் இருக்குங்க. உங்கள் கீழே இருக்க பெட்ரூம் சைஸே வந்து பன்னெண்டு பதினொன்றது மாதிரி ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இங்கே ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. இதோட டோரும் பிவிசி டோர் தான். இது வந்து ஒரு attach toilet, white and grey காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துல லைக் பண்ணுங்கள். Thank you friends.